வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். போலந்து மற்றும் உக்ரைன் நாடுகளில் தமது பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லி திரும்பினார். நக்சல் தீவிரவாதத்தை முற்றிலும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். பெரிய தொழில் நிறுவனங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் வேலைவாய்ப்பை அளிப்பதிலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக்ஸ் போட்டிகளில் கலந்து கொள்வதற்கான இந்திய பாரா துப்பாக்கி சுடும் குழு இன்று புறப்பட்டுச் சென்றது.